ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா விளாம்பழங்க. இது திருப்பூர் சைடு வந்து கிலோ முந்நூறு ரூபாய்ங்களாம். ஆனால் வந்து கிராமத்து சைடில் இது ஃப்ரீயாக ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இது சாப்பிட்டா டேஸ்ட் எப்படி இருக்குது? புளிப்பும் இனி புளிப்பு புளிப்பும் இனிப்பும் க கலந்துருக்கா.
இனிப்பும்
இதுல ச- நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாம். ஆஹ், ரத்தத்தை சுத்தப்படுத்துறதோட நிறைய பேத்துக்கு அல்சர் எல்லாம் வந்து சரியாகுதாம்.
ரத்தத்தை சுத்தப்படுத்தும்.
உங்ககிட்ட நீங்க கிடைச்சா இது வாங்கி கண்டிப்பா சாப்பிடுங்க. எதுக்காக இந்த பதிவுனா, விளாம்பழம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, உள்ள இருக்க எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்படிதான் இருக்கு. அதுல பாதி என் தம்பி தின்னுட்டான் பாருங்க, தின்னுட்டு இருக்கான் பாருங்க, திண்ணி பண்டாரம் தின்னுட்டு இருக்கான் பாரு. குடுறா, அது வீடியோ எடுத்து தரேன்னு சொன்னா அதுக்குள்ள பாதி பிச்சு அவன் பாதி வாயில போட்டுக்கிட்டான். இதை நீ சாப்பிடு, சக்கரை போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப இது வந்து அல்சருக்கு ரொம்ப நல்லதான். நீங்க கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. அல்சர் ப்ராப்ளம் சரியே ஆகாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடனே சரியாயிருமா. ரெகுலரா ஒரு பத்து பழம் பதினஞ்சு பழம் எடுத்து சாப்பிடும்போது சரியா போயிருமா. அதனால நீங்க விடாம சாப்பிடுங்க, முயற்சி பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஊர்ல விளாம்பழம் கிடைக்குமான்னு சொல்லுங்க. எங்க ஊர்ல விளாம்பழம் கிலோ முந்நூறு ரூபாய். நீங்க கிராம சைடுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைக்கும் இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ நாங்க கூட ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.